மார்கழி மாதத்தின் ரகசியம் இதோ ஒரு சின்ன கதை மூலம். ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் மார்கழி மாதம் வந்தாலே ஒரு வித்தியாசமான அமைதி நிலவும். வயல்களில் வேலை செய்யும் விவசாயிகள் கூட சூரியன் உதிப்பதற்கு முன் தங்கள் வேலைகளை முடித்துவிட்டு வீட்டு வாசலில் கோலமிடுவார்கள். அந்த கிராமத்தில் சுந்தரி என்றொரு சிறுமி இருந்தாள். அவளுக்கு மார்கழி மாதம் என்றால் ரொம்பவும் பிடிக்கும். காரணம், அவளின் பாட்டி தினமும் காலையில் அவளை எழுப்பி மார்கழி மாதத்தின் சிறப்பை பற்றி கதைகள் சொல்வார். ஒரு நாள் சுந்தரி பாட்டியிடம் கேட்டாள், பாட்டி, மார்கழி மாதம் மட்டும் ஏன் இவ்வளவு விசேஷம்? ஏன் எல்லாரும் சீக்கிரமாக எழுந்து கோலமிடுகிறார்கள்? பாட்டி புன்னகைத்துக் கொண்டே சொன்னார், சுந்தரி, மார்கழி மாதம் என்பது ஆண்டாள் பாடிய திருப்பாவையின் மாதம். இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து கடவுளை வணங்கினால் நாம் விரும்பியதெல்லாம் நடக்கும். இயற்கையே இந்த மாதத்தில் ஒரு புது பொலிவுடன் இருக்கும். குளிர் காற்று வீசும், பனி மூட்டம் இருக்கும், வானம் தெளிவாக இருக்கும். இதோ பார் என்று சொல்லி பாட்டி வெளியே சுட்டிக்காட்டினார். இந்த மாதத்தில்தான் தேவர்கள் பூமியில் இறங்கி வந்து நம்மை ஆசீர்வதிப்பார்கள். அதனால்தான் நாம் சுத்தமாக இருந்து கோலமிட்டு கடவுளை வணங்குகிறோம். இந்த மாதத்தில் நாம் செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் பல மடங்கு பலனை தரும். இது ஒரு ஆத்ம சுத்தி மாதம். சுந்தரிக்கு பாட்டியின் வார்த்தைகள் மனதை கவர்ந்தன. அன்று முதல் அவளும் பாட்டியுடன் சேர்ந்து அதிகாலையில் எழுந்து கோலமிட ஆரம்பித்தாள். மார்கழி மாதத்தின் குளிர்ந்த காற்றில் பூக்களின் வாசனையுடன் பக்தி பாடல்கள் ஒலிக்கும் அந்த நேரத்தில் சுந்தரி ஒரு தெய்வீக உணர்வை உணர்ந்தாள். மார்கழி மாதம் என்பது வெறும் ஒரு மாதம் அல்ல, அது ஒரு ரகசியமான ஆன்மீக அனுபவம் என்பதை அவள் புரிந்து கொண்டாள்.